Welcome to Ceylon செய்திகள். இது இலங்கையின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஸ்ரீலங்கன் விமானம் அவசரமாக தரையிறக்கம், கடும் குழப்ப நிலை. சர்வாதிகாரியாக செயல்படாதீர்கள், சபாநாயகருக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. இன்று மீண்டும் சிஐடியில் முன்னிலையான தயாசிரி ஜெயசேகர். இராணுவத்தால் கைப்பற்றப்பட்ட தங்க நகைகள், அனுர அரசின் அதிரடி அறிவிப்பு. அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பில் வெளியான மகிழ்ச்சி தகவல். விடுதலை புலிகளின் வைப்பகத்திலிருந்து மீட்கப்பட்ட தங்க நகைகள், அரசுக்கு செல்வம் எம்பி அழுத்தம். விடுதலை புலிகளின் ஆயுதங்கள், அர்ஜுனாவின் அறிக்கைக்கு அரசாங்கம் பதில். முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வாவுக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. தங்கத்தின் விலையில் மாற்றம், இன்றைய விலை விவரம். இனி விரிவான செய்திகள். முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வாவுக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. 800 மில்லியன் ரூபாவுக்கும் அதிக பெறுமதியான சொத்துக்களை சட்டவிரோதமாக வைத்திருந்ததாக முன்னாள் அமைச்சர் மெர்வின் சில்வாவுக்கு எதிராக கொழும்பு மேல் நீதிமன்றம் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளது. லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் தாக்கல் செய்யப்பட்ட இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கொழும்பு மேல் நீதிமன்ற நீதவான் ஆதித்யா படபெந்திகே முன்னிலையில் குற்றம் சாட்டப்பட்டவருக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இதனை அடுத்து குற்றம் சாட்டப்பட்டவரை பிணையில் விடுதலை செய்ய கொழும்பு மேல் நீதிமன்ற நீதவான் உத்தரவிட்டுள்ளார். இதேவேளை கிரிபத்கொட பகுதியில் அரசாங்கத்துக்கு சொந்தமான நிலத்தை போலியான பத்திரங்களை பயன்படுத்தி விற்கப்பட்டதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாக மேர்வின் சில்வா உள்ளிட்ட நால்வர் மீது வழக்கு தொடரப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தங்கத்தின் விலையில் மாற்றம், இன்றைய விலை விவரம். இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகின்றது. இதன் அடிப்படையில் இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது 10,08,463 ரூபாவாக காணப்படுகின்றது. அத்தோடு 24 காரட் தங்கம் ஒன்றுக்கு ஒரு கிராம் 35,580 ரூபாவாக பதிவாகி இருக்கின்றது. அதேவேளை 24 காரட் தங்க பவுன் ஒன்று 2,84,600 ரூபாவாக பதிவாகி இருக்கின்றது. அதே போல 22 காரட் ஒரு கிராம் ஒன்றின் தங்கத்தின் பெறுமதி 32,620 ரூபாவாக பதிவாகி இருக்கின்றது. 22 காரட் தங்க பவுன் ஒன்று 2,60,950 ரூபாவாக பதிவாகி இருக்கின்றது. 21 காரட் தங்கம் ஒரு கிராமின் விலையானது 31,140 ரூபாவாக பதிவாகி இருக்கின்றது. மேலும் 21 காரட் தங்க பவுன் ஒன்று இன்றைய தினம் 2,49,100 ரூபாவாக பதிவாகி உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இன்று மீண்டும் சிஐடியில் முன்னிலையான தயாசிரி ஜெயசேகர.
நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர இன்று மீண்டும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியிருக்கின்றார். பேசுபொருளாகியுள்ள 323 கொள்கலன்களை விடுவித்தது தொடர்பாக வாக்குமூலம் அளிப்பதற்காக அவர் முன்னிலையாகியதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பில் விடயத்திற்கு பொறுப்பான அமைச்சரவையும் கொள்கலன்களை விடுவித்த குழுவையும் தான் அழைக்க வேண்டும் என ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்துள்ளார். எனினும் இப்பிரச்சனையை எழுப்பியவர்களுக்கு மட்டுமே அழைப்பாணை அனுப்பப்பட்டதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் குற்றப்புலனாய்வு திணைக்களம் அரசாங்கத்துக்கு ஆதரவான நிறுவனமாக மாற்றப்பட்டுள்ளதாகவும் எதிர்கட்சிகளை அடக்குவதற்கும் அரசாங்க தரப்பினரை பாதுகாப்பதற்கும் இது பயன்படுத்தப்படுவதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இதேவேளை தயாசிரி ஜெயசேகர குறித்த சம்பவம் தொடர்பில் கடந்த 4ஆம் தேதியும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகி வாக்குமூலம் வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இராணுவத்தால் கைப்பற்றப்பட்ட தங்க நகைகள் அனுர அரசின் அதிரடி அறிவிப்பு. இராணுவத்தால் கைப்பற்றப்பட்ட தங்க நகைகளுக்குரிய ஆவணங்களை உறுதிப்படுத்தாவிடின் அந்த நகைகளின் ஒரு தொகை வடக்கு பொது அபிவிருத்திக்கு பயன்படுத்தப்படும் என சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். எனினும் தங்க நகைகளுக்குரிய உரிய ஆவணங்களை உரியவர்கள் உறுதிப்படுத்தினால் அவர்களுக்கு நகைகள் வழங்கப்படும் என சபை முதல்வர் குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், யுத்த காலத்தில் வடக்கில் இராணுவத்தால் கைப்பற்றப்பட்ட தங்க நகைகள் ஜனாதிபதியின் பணிப்புக்கு அமைய சட்ட நடவடிக்கைகளூடாக காவல்துறை திணைக்களத்துக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இந்த தங்க நகைகள் யுத்த காலத்தின் போது வடக்கு மாகாணத்திலிருந்து கைப்பற்றப்பட்டுள்ளது. இந்த தங்க நகைகள் இரசாயன பகுப்பாய்வுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. அறிக்கை பெற்றுக்கொள்வது அவசியமாகும். இந்த நிலையில் அறிக்கை கிடைத்த பின்னர் அவற்றை உரியவர்களுக்கு ஒப்படைப்பது அரசாங்கத்தின் நோக்கமாகும். வடக்கு அபிவிருத்திக்கு இந்த தங்க நகைகளின் ஒரு தொகையையும் அரசாங்கத்தால் ஒரு தொகையையும் வைப்பிலிடப்படும். இதற்கு பொது நிதியம் ஒன்று ஸ்தாபிக்கப்படும். வெளிநாடுகளில் வாழும் தமிழர்கள் இந்த அபிவிருத்தி திட்டத்தில் பங்கு பெற்றுவதற்கான வாய்ப்பளிக்கப்படும் என சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அஸ்வசும கொடுப்பனவு மக்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். அடுத்த மாதம் மேலும் 4 லட்சம் குடும்பங்களுக்கு அஸ்வசும கொடுப்பனவு வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை கிராமப்புற மேம்பாடு, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக அதிகாரமளித்தல் அமைச்சு தெரிவித்துள்ளது. இதற்கான தகுதியான நபர்களை தேர்ந்தெடுப்பது தற்பொழுது இறுதிக்கட்டத்தில் இருப்பதாக அமைச்சர் உபாலி பன்னிலகே குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஏப்ரல் மாதம் முதல் இடைநிலை பிரிவைச் சேர்ந்த 4,20,000 குடும்பங்களின் அஸ்வசும கொடுப்பனவு நிறுத்தப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி அஸ்வசும கொடுப்பனவை பெறும் மொத்த குடும்பங்களின் எண்ணிக்கை தற்பொழுது 1.38 மில்லியன் ஆகும் என்றும் குறிப்பிட்டுள்ளது. கட்டுநாயக்கவிலிருந்து சென்ற ஸ்ரீலங்கன் விமானம் அவசரமாக தரையிறக்கம், பயணிகளிடத்தில் கடும் பதற்றம். கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து சிங்கப்பூருக்கு நேற்று மாலை புறப்பட்ட UL 306 Sri Lankan விமானம் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இந்தோனேசியாவின் மேடான் விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறக்கப்பட்டுள்ளது.
இந்தோனேசிய தொழில்நுட்ப குழுவினர் விமானத்தை ஆய்வு செய்ததுடன் கோளாறை சரி செய்ய நேரம் எடுக்கும் என தெரிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து அதுவரை பயணிகளை ஹோட்டல் அறைகளில் வைத்திருக்க இலங்கை அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ளனர். எனினும் இந்தோனேசிய அதிகாரிகள் பயணிகளை ஹோட்டல் அறைகளில் தங்க அனுமதிக்காத போது கடுமையான நெருக்கடி மற்றும் குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் அந்த நாட்டுக்கான இலங்கை தூதர் இந்த பிரச்சினையை தீர்க்க தலையிட்டிருக்கின்றார். இதற்கிடையில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்ட இலங்கை விமானத்தை ஆய்வு செய்வதற்காக இன்று காலை ஜகர்தாவுக்கு புறப்பட்ட விமானத்தில் இலங்கை தொழில்நுட்ப குழு பயணித்திருக்கின்றது. விபத்துக்குள்ளான விமானத்தில் பயணிகளை திருப்பி அனுப்ப இன்று மதியம் 1:45 மணிக்கு மற்றொரு விமானம் புறப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் அர்ச்சுனாவின் அறிக்கைக்கு அரசாங்கம் பதில். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் நாடாளுமன்றத்தில் நேற்று தெரிவித்த குறித்த கருத்தை முற்றிலும் நிராகரிப்பதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. பாதுகாப்பு செயலாளர் ஓய்வு பெற்ற ஏர்வைஸ் மார்ஷல் சம்பத் துய்யாகொந்த இந்த விடயத்தை தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு குறிப்பிட்டுள்ளார். கடந்த காலங்களில் சுங்கத்திலிருந்து விடுவிக்கப்பட்ட கொள்கலன்கள் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் நேற்று சர்ச்சைக்குரிய கருத்தொன்றை வெளியிட்டிருந்தார். அந்த கொள்கலன்களில் விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு சொந்தமான ஒரு தொகை ஆயுதங்கள் ஜனாதிபதி அனுரவினால் நாட்டுக்கு கொண்டுவரப்பட்டதாக அவர் அதன்போது தெரிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து அர்ச்சுனாவின் குறித்த அறிக்கைக்கு ஆளும் தரப்பினரால் பாரிய எதிர்ப்புகள் தெரிவிக்கப்பட்டதோடு இதன் விளைவாக சபையில் ஒரு சூடான சூழ்நிலையும் ஏற்பட்டது. இதனிலையில் சர்ச்சைக்குரிய அர்ச்சுனாவின் அறிக்கையானது ஆதாரமற்றது மற்றும் தவறானது என பாதுகாப்பு செயலாளர் சம்பத் துய்யாகொந்த தெரிவித்துள்ளார்.
හැබැයි මේක කියලා මං කිව්වොත් එම මට වෙඩි වදිනවා, මට ආරක්ෂාව දීලා නැහැ. හැබැයි මට මේක කියන්න කැමැති. මේගොල්ලෝ ඡන්ද ඉල්ලන්න කලින් ජර්මනි වලින් ගිහිල්ලා තිබ්බා. අපේ ප්‍රෙසිඩන්ට් ගිහිල්ලා තිබ්බා ජර්මනි එක අපේ ඩයස්පෝරා එක හම්බුණා. ඩයස්පෝරා එක හම්බ වෙලා යම්කිසි ඒ කියන්නේ ඒගොල්ලන්ට කරන්න පුළුවන් කියලා මේ රටේ කරන්න බැරි දේවල් අපිට පොරොන්දුවක් දුන්නා එහෙම කරනවා කියලා. එතකොට තායිලන්ත වලින් තිබ්බ කන්ටේනර් එක තිබ්බ බඩු ටික අපේ ප්‍රභාකරන්ගේ බඩු ටික මම මේක පැහැදිලිව සිංහලෙන් කියන්නම්. මට මේකෙන් පස්සේ මරණ තර්ජනයක් එයි. ඒ වුණාට මට බය නෑ. තායිලන්තේ වලින් ඉතුරු වෙලා අපි 2009ට කලින් ප්‍රභාකරන් ගෙන්නන්න try කරපු බඩු තායිලන්ත වල ඉතුරු වෙලා ඒකේ KP කුමරන් පත්මනාභ හරහා දැනට ඒගොල්ලෝ ඒ කන්ටේනර් එකෙන් මෙහාට ගෙනලා තියෙනවා කියලා මිනිස්සු කතා වෙනවා. මටත් මගේ ඩයස්පෝරා එකකින් කතා කරලා කිව්වා ජර්මනි වල ඒ බඩු ටික අන්තිමට ඉතුරු වෙච්ච ආයුධ ටික ගිනියාවි ටික ඒ කන්ටේනර් එකට දාලා තමයි මේ ළඟදී ගෙනලා තියෙනවා කියලා. හැබැයි මට මේක ඔප්පු කරන්න බෑ. කියවපේ ඔව් වගකීමෙන් කියන්නේ. ගොඩක් වගකීමෙන් කියන්නේ. එතකොට මම මේක කිව්වා කියලා තමයි කිව්වේ නගිටිනවා කියලා. මේක තමයි සිද්ධ වෙලා තියෙන්නේ. ඒ 300 ගාන කන්ටේනර් එකේ ආපු බඩු එක තිබ්බේ අපේ ප්‍රභාකරන්ගේ ගිනියාවි ඒවා. ඒවා ඉතුරු වෙලා තායිලන්ත වල තිබිලා ඒවා දැන් දැන් වලට ගිහිල්ලා ආපහු ගෙනලා තියෙනවා මේකේ.
ගරු රාමනාදන් අර්ජුනා මන්ත්‍රීතුමා.
හැබැයි එහෙම කියලා.
அவ்வாறான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்ற நபர் அதாவது அந்த நபருக்கு நாங்கள் சொல்லுகின்ற ஒரே விடயம் தான், வேறு எதுவுமல்ல. அதாவது இனிமேலும் பைத்தியம் விளையாட வேண்டாம். நீங்கள் பைத்தியம் என்பது எல்லோருக்குமே தெரியும். பெண்களை கண்டால் பைத்தியம் பிடித்து அலைகின்ற, தமிழர்களுக்கு எதிராக பைத்தியம் காட்டுகின்ற, அது மாத்திரமல்ல தமிழர்களுக்கு எதிராக பைத்தியம் காட்டுகின்ற, பெண்களை கேவலப்படுத்துகின்ற, மலையக மக்களை கேவலப்படுத்துகின்ற ஒரு நரித்தனமான நபர் என்றால் வேறு யாருமல்ல நீ என்பதும் இந்த சபைக்கு மாத்திரமல்ல எல்லோருக்கும் தெரியும்.
අවසන් කරගන්න ගරු ඇමතුමා.
அதனால் தான் கௌரவ சபை தலைவர் அவர்களை நான் குறிப்பிட்டேன்.
අවසන් කරගන්න.
நாய் வந்து தனது உண்ட உணவை மீண்டும் அது உண்டுமாக இருந்தால், தான் வாந்தி எடுத்து அது மீண்டும் அதை உண்டுமாக இருந்தால் அது அதற்கு தீர்க்க முடியாத நோய் இருக்கின்றது. அதனால் இவ்வாறான நபர்களுக்கு இவன் பைத்தியம் என்று எல்லோருக்கும் தெரியும், தனக்கும் தெரியும். ஆனால் தான் பைத்தியக்காரன் இல்லை என்று கூறுவதன் மூலமாக இவனுக்கு மருந்து கிடையாது.
හරි, අවසන් කරන්න ගරු ඇමතුමා. කාලය පිළිබඳ ප්‍රශ්නයකුත් තියෙනවා.
அதனால் உனது நோய்க்கு மருந்து கிடையாது தம்பி அவர்களே. அதனால் வேண்டி உனது மன்னனுடைய விளையாட்டை காட்டிக் கொண்டிருங்கள்.
ස්තුතියි ඔබතුමන්ට.
எதிர்காலத்தில் யாழ்ப்பாணத்து மக்களை உங்களை அடித்து விரட்டப் போகின்றார். உன்னை யாழ்ப்பாணத்து மக்களை அடித்து விரட்டுகின்ற, யாழ்ப்பாணத்து பெண்களை கேவலப்படுத்திய உன்னை அடித்து விரட்டுகின்ற காலம் வெகு தொலைவில் இல்லை என்பதை நினைத்துக்கொள். நீ நினைப்பது போல் நீ போடுகின்ற தாளத்துக்கு ஏற்ப ஆடுகின்ற நாய்கள் கிடையாது யாழ்ப்பாணத்து மக்கள்.
ස්තුතියි ඔබතුමාන්ට.
அதாவது நாயை விட கேவலமான வழிகளில் அங்கிருக்கின்ற மத தலைவர்களை கேவலப்படுத்திய நபர் நீ.
ගරු සාණික්කයන් රාස මාණික්කම් ගරු මන්ත්‍රීතුමා,
அந்த நபருக்கு எதிர்வரும் காலங்களில் எல்லோருமே சேர்ந்து செருப்படி கொடுப்பதற்கு தயாராகி வருகின்றார்கள் என்பதை இந்த இடத்தில் நான் கூறிக்கொள்.
කාලය පිළිබඳ ප්‍රශ්නයක් තියෙනවා ගරු ඇමතුමා. ගරු සාණක්‍යයන් රාස මාණික්කම් ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට අවස්ථාව.